அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாரு. நான் மதீனா முனவ்வராவில், மதீனாவில் ஒரு கடையில் வேலை பார்த்தேன். பக்கத்து வீட்டுக்காரர் சவுதி நாட்டை சேர்ந்த நண்பர் பால் பவுடர் வாங்கினாராம். கடையில் வந்து பால் பவுடர் தாங்கன்னு கேட்டாராம். அப்போ இவர் கேட்டாராம், என்ன தாய்ப்பால் கொடுக்காமல் ஏன் பால் பவுடர் கொடுக்குறீங்க என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், நான் வாய் வைத்து குடித்த பாலை என் குழந்தைக்கும் எப்படி குடிக்க முடியும், அது தவறு இல்லையான்னு கேட்டாராம். இவர் வந்து மனைவிட்ட இவர் பால் குடிக்கிறார் போல இருக்கு. குடிச்சிட்டு நானும் பால் குடிக்கிறேன், என் பிள்ளையும் பால் குடிச்சா அப்படி சரியாக வரும், அதனால தான் என் பிள்ளைக்கு நான் பால் புட்டி பால் வாங்கி கொடுக்குறேன் என்று சொன்னார். இதில் கேள்வி என்னன்னு கேட்டால், பெண்ணிடம் உள்ள பால் வந்து கணவன் சாப்பிடவா குழந்தை சாப்பிடவா அல்ல இருவரும் சாப்பிடவா, இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி நிபாஸ் கான்ங்கிறது சவுதியிலேருந்து கேட்குறாரு. அதில் என்ன விஷயம்னு கேட்டால், குழந்தைகளுக்கு வந்து அதுக்காகத்தான் பால் வந்து உற்பத்தி ஆகிறது. குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்காக எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், பெண்களுக்கு பாலை சுரக்க செய்கிறான். அது குழந்தைகளுக்கு உணவாக இருப்பதற்காகத்தான் நல்லா படைத்திருக்கிறான். அதே நேரத்தில் வந்து அந்த பெண்கள்கிட்ட ஒரு கவர்ச்சி பொருளாகவும் அதை எல்லாம் அமைத்து வைத்திருக்கிறான். அது இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து கணவன் அந்த கவர்ச்சியின் அடிப்படையில் வந்து அது மாதிரி ஒரு மார்பகத்தில் பால் குடிச்சான்னா குற்றம் ஆகாது. குழந்தைய பட்டினியாக போடுறது செஞ்சிடக்கூடாது. ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக செய்தான் என்று சொன்னால் அதனால அவ தாய்ங்கிற அந்தஸ்து வந்துடுவாளான்னா வரமாட்டாள். ஏன்னு கேட்டால், மார்க்கத்தில் பால் ஊட்டுவதற்குன்னு ஒரு வரம்பு சொல்லியிருக்கிறாங்க. என்ன வரம்பு? 2 வருஷம்தான். ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டுதல் வந்து 2 வருஷம். 3 வருஷத்துக்கு குழந்தைக்கு நீங்கள் பால் ஊட்டுனீங்கன்னா நீங்கள் அம்மாவாக மாட்டீங்க. வேற ஒரு பெண்ணு 1 வருஷத்து பிள்ளைக்கு பால் ஊட்டுனுச்சுன்னு வைங்க, பெக்காத பிள்ளை, யாருடைய பிள்ளையோ 1 வருஷத்துக்கு உள்ள உள்ள பிள்ளைக்கு பால் கொடுத்தால் 3 தடவை பால் கொடுத்து விட்டால் இந்த குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கும் தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்பட்டுரும் மார்க்க சட்ட பிரகாரம். அதே நேரத்தில் வந்து 3 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளைக்கு ஒரு பேச்சுக்கு பால் கொடுத்தாங்கன்னு வைங்க, அதனால தாய் பிள்ளை உறவு வராது. 2 வருஷம்தான் பால் கொடுக்கக்கூடிய பருவம். பால் மட்டும் சாப்பிடுவாங்கல்ல, அதான் பால் குடி பருவம். பாலோட பிஸ்கட்டு அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பருவம் வராது. அதனால இவர் மனைவிட்டவர் பால் குடித்த காரணத்தினால மனைவிங்கிறவங்க அந்தஸ்து போய் தாய்ங்கிற அந்தஸ்துக்கு வந்துடுவாங்கன்னா வரமாட்டாங்க. ஆனால் இவர் என்ன விளங்கலை, அது ஒரு கவர்ச்சிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் செய்தால் அது மார்க்கத்தில் குற்றம் வராது. ஆனால் எல்லாம் குழந்தைக்கு எல்லா ஊட்டச்சத்துக்களுக்காக வந்து நல்லா வந்து அதை செய்கிறான். அது வெளியில் கடையில் வாங்க முடியாது. குழந்தைக்கான ஊட்டச்சத்துக்களை என்ன செய்ய எங்கேயும் கிடைக்காது. இவருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எதை வேணாலும் சாப்பிட்டு போயிடலாம் பெரிய ஆட்களுக்கு. அப்போ குழந்தைக்கு உள்ள பாலப்புறம் இவர் உறிஞ்சி குடிச்சுவிட்டு நீ வந்து பால் போடக்கூடியன்னு சொல்லுவார். ஆனால் இவர் அநியாயம் செய்கிறான்னு அர்த்தம். அது மார்க்கத்தை தப்பாக புரிந்து கொண்டார்னு அர்த்தம். அப்படி குடிப்பது மார்க்கத்தில் குற்றமானா குற்றம் கிடையாது. அது என்னவா இருக்கணும், ஒரு இன்பத்தை அடைவதுங்கிற அளவோடு இருக்கணுமே தவிர அது அந்த எல்லாத்தையும் வயிறு நிறைய சாப்பிட்றதுங்கிற ஒரு அளவில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது குழந்தைக்கு செய்கிற அநியாயம். 2 வருஷம் பால் கொடுக்குற கட்டாய கடமை இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து 2வது அத்தியாயத்தில் 233வது வசனத்திலையும் 31வது அத்தியாயத்தில் 14வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால வந்து இந்த பால் குடித்தல் என்பது வந்து மார்க்கத்தில் தப்பு கிடையாது, கணவன் மனைவிக்கு மத்தியில் தப்பு கிடையாது. ஆனால் என்ன இருக்கணும், இதை கவனத்தில் வச்சுக்கிறணும். அது கொடுப்பதனால குழந்தையுடைய அந்த எல்லா எதிர்ப்பு சக்தியும் அதில் தான் இருக்குங்கிறாங்க. தாய்ப்பாலில் தான் இந்த குழந்தை ஆரோக்கியமாக வளர்வது, எதிர்காலத்தில் அது வந்து நல்லா எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடியதாக வருவதாக இருந்தால் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் அல்லாஹ் வந்து தாய்ப்பாலில் வைத்திருக்கிற காரணத்தினால் அந்த குழந்தைக்கு உள்ளதுதான் என்பதை புரிந்து கொண்டு சும்மா ஒரு ஜாலிக்காக மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், அது மாதிரி செஞ்சுக்கணும். இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும்.